அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை கடக ராசி நேர்களே, கடக லக்ன நேர்களே, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு இருபத்தைந்து வருடத்திற்கு பிறகு யோகத்தை கொடுக்க போகிறது அப்படின்னு சொல்லாங்க. இந்த யோகம் உங்களுக்கு வெற்றியும் வீரமும் விவேகமும் நிறைந்த காலமாக இருக்க போகிறது. கடகராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கோச்சார் அடிப்படையில் உங்களுக்கு சனி பகவான் அப்படிங்கிறவர் அஷ்டமத்தில் வருகிறார். அது அஷ்டமமா இருந்தாலும் லாபஸ்தானாதிபதி அப்படிங்கிறதுங்க அந்த இடம். என்ன காரணம்னா காலபுருஷ தத்துவத்தின்படி பதினொன்றாம் வீடு லாபஸ்தானாதிபதி. ஸோ இந்த ஆண்டு அஷ்டம சனி அந்த அளவுக்கு பிரச்சனையை கண்டிப்பாக கடகராசினியர்களுக்கு ஏற்படுத்த மாட்டார். ரெண்டாவது விஷயம், ராகு பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். தொழில் சம்பந்தமாக, ஆயுள் சம்பந்தமாக மன வருத்தங்களை அதிகமாக ஏற்படுத்தியிருப்பார். தனக்கு மேலதிகாரியுடன் சண்டை, வேலை விட்டு போறது, வேலையை விட்டு நீங்களே வெளில வர்றது, உங்களுடைய பகைமை உணர்வு சுத்தி உள்ளவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். ஏன்னே தெரியாத உங்களுக்கு பிடிச்ச பர்சன் உங்களை விட்டு விலகியிருப்பாங்க. காரணம் தெரியாமல் கண் கலங்கி நின்று இருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஒரு போராட்டம்ங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அதிகமாக இருந்திருக்கும். காரணம் மூன்று விஷயங்கள். நானே நிறைய வீடியோ கடகராசிக்காக ஏன் போடுறேன் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அதிகமாக பாதிக்கப்பட்ட ராசி கடகராசின்னு நான் வெளிப்படையாக சொல்ல முடியாது. இருபத்தஞ்சு வருஷமாவே கடகராசி பாதிக்கப்பட்டுட்டு இருக்கு. அதாவது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் குரு பகவான் பதினொன்றாம் வீட்டுக்கு வருகிறார். இப்படி பதினொன்றாம் வீட்டு லாபஸ்தானத்துக்கு வரும்போது போன பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி சனி பகவானின் வக்ரகம் அதிகமாக இருந்தது. அதே நேரத்துல போன பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி ராகுவின் பலம் அதிகமாக இருந்தது. ஸோ எப்படி பார்த்தாலுமே இந்த இருபத்தி நாலு வருஷத்துல நீங்க நிம்மதியா இருந்ததா சரித்திரமே கிடையாது. ஸோ இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இப்போதான் லாபஸ்தானத்துல ரொம்ப கரெக்டான இடத்துல வந்து உட்காந்துருக்காரு. ஏன்னா இந்த ஆண்டு சனி வக்ரகம் அப்படிங்கிறது உங்களுக்கு பாதிக்காது. அதிசாரமானாலும் சரி, வக்ரகமானாலும் சரி, சனி பகவான் அங்கேயே உட்கார்ந்தாலும் சரி, உங்களை பாதிக்காது. அதே நேரத்தில் முக்கியமாக ஒரு விஷயம், ராகு ராகு உங்களை பாதிக்காதவாறு ஒன்பதாம் இடத்துல இருக்கார் பாருங்க. ராகு ஒன்பதுல இருந்தால் அவ்வளவு யோகம். சரி, ராகு மட்டும்தான் யோகமா இருக்காரான்னா கேதுவும் பலமாக தான் இருக்கார். மூன்றாம் இடம்ங்கிற முயற்சி ஸ்தானத்துல இருந்தார். இவ்வளவு நாளா நல்லா சம்பாதிப்பீங்க, கார் பணம் இருக்கும், நிம்மதி இருக்கும், சந்தோஷம் இருக்கும், எல்லாமே இருந்தும் ஒரு திருப்தி இருக்காது. ஒரு சில பேர்கிட்ட ஒண்ணுமே இருக்காது. அவங்க ரொம்ப சோதனை, வாழ்வா சாவாங்கிற அளவுக்கு இருக்கும். ஒரு தொழில் தொடங்கி அதில் ஏமாற்றம் கூட ஏற்பட்டிருக்கும். ரெண்டு விஷயம் கடகராசிக்காரர்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். என்ன அப்படின்னா, எல்லா ராசிக்காரங்களோட நம்மளால போட்டி போட முடியாது. காரணம் என்னன்னா, அஷ்டம சனியும் கண்டக சனியும் ஒரு சேர ஒருவருக்கு நடக்கும்போது மற்ற கிரகங்கள் நம்மளுக்கு சப்போர்ட்டா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால எதுவுமே செய்ய முடியாது.
காரணம் என்னன்னா, கண்டக சனி நடந்த போது பழக்கத்தில் குரு பகவான் பத்தில் போய் உட்காந்துட்டார். ஸோ தொழில் வியாபாரம் பண்ணுறவங்க எல்லாருமே ரொம்ப நொடிஞ்சு போயிருப்பாங்க. ஒருத்தங்களுக்கு இயல்பான சில விஷயங்கள், நல்ல பரம்பரை தொழிலே தெரியும், நல்ல விஷயம் தெரிஞ்சவங்க அதில் இறங்கும்போது கூட சில ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். அதுக்கு என்ன காரணம் கூட நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. இன்னும் சில பேருக்கு உங்களுடைய படிப்பும் சரி, உங்களுடைய உத்தியோகத்திலும் சரி தேவையில்லாத மனக்குழப்பங்கள் ஏற்படும். எம்ப்ளாய்மெண்ட்டை ஹேண்டில் பண்ணுறதே பெரிய சாதனையாக இருக்கும். ஒரு நல்ல தெரிஞ்ச எம்ப்ளாயி, நம்ம கூட இருபது வருஷமாக இருந்த எம்ப்ளாயி, இல்லை நான் வெளில கிளம்புறேன், நான் வேறு வேலை தேடிக்கிறேன் அப்படிங்கிற அளவுக்கு சொல்லுவாங்க. இன்னொரு விஷயம், சில இடத்துல மேன் பவர் ரொட்டேஷன் ஆகிற மாதிரிலாம் இருக்கும். சில பேருக்கு வாய்ப்புகள் வீட்டில் வாசல் வரை வந்து சாரிங்க ராங் நம்பர் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். ஒரு விஷயம் நடக்கிற மாதிரி பாசிட்டிவாக போகும், லாஸ்ட் நேரத்தில் நடக்காது. இவ்வளவு நெகட்டிவான விஷயங்கள் உங்களை சுற்றி நடந்துகிட்டே இருக்கும். என்னடா நம்ம இதுக்கு மேலே இவ்வளோ போராடணுமா, இவ்வளோ கஷ்டம் நம்மளுக்கு தேவையாங்கிற அளவுக்கு நம்ம மனசில் வருத்தமும் ஏக்கமும் உருவாக்கிடும். அந்த வருத்தமும் ஏக்கத்தையும் தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சந்தோஷத்தை கொடுக்குமாங்கிற ஒரு எதிர்பார்ப்பு ஒவ்வொரு கடகராசிக்காரர்களுக்கும் உண்டு. ஏன்னா படிப்பு, வேலைவாய்ப்பு, தொழில், வியாபாரம் இது நான்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னொரு முக்கியமான விஷயம், ஒவ்வொரு கடகராசிக்கும் திருமணம் நடக்குமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கொஸ்டினாக இருக்கும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நீங்கள் ஒரு சர்வேவே எடுத்து பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்களில் பத்து பர்சன்டேஜுக்கு தான் திருமணம் ஆயிருக்கு. பத்து பர்சன்டேஜுக்கு மேலே வேறு யாருக்குமே திருமணம் ஆகலை. எல்லாருமே யோசிக்கலாம், குரு பகவானுடைய அருள் குருபலன் இருந்தும் ஏன் இந்த மாதிரி நடக்கலைங்கிற ஒரு வருத்தமும் ஒரு கேள்வியும் பல பேருக்கு இருக்கு. காரணம் என்னன்னா, குரு ஒன்பதுல இருந்தார். ஆமா, இல்லைன்னா ஒத்துக்கவே மறுக்கவே மாட்டேன். குரு ஒன்பதில் இருந்தாலும் குருபலன் இல்லை. அந்த கலத்திரஸ்தானம் பவரா இருந்ததுன்னா கலத்திரஸ்தானத்துல சனி பகவான் ரெண்டரை வருஷமா இருந்தார். ரெண்டரை வருஷமா கலத்திரஸ்தானத்துல இருந்ததுனால உங்களுக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுத்தமா குருபலன் அப்படிங்கிறதோடைய பவரே கம்மி பண்ணிட்டாரு. அதிலும் சில காலங்கள் வக்ரகம் பெற்றிருந்ததுனால திருமண வாழ்க்கை நம்மளுக்கு நடக்காது, இல்லை திருமண வாழ்க்கைனா நம்மளுக்கு இப்படிதான், நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு ஏதோ ஒன்று வாழ்ந்துட்டு போயிடுவோம், போ டிவோர்ஸ் ஆகுதா ஆகட்டும், பேசுகிறாங்களா பேசிட்டோம், பேசலையா கவலையப்பட வேண்டாம் அப்படிங்கிற மனநிலை நிறையா பேருக்கு வந்துருச்சு. அது எல்லாம் மாறி ஒரு சந்தோஷமும் ஒரு நிம்மதியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒவ்வொரு கடகராசிக்காரர்களுக்கும் உண்டு. அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். உங்களுக்கு குரு பார்வை அப்படிங்கிறது நூறு சதவீதம் கிடைக்கிறது. குரு பார்வை நூறு சதவீதம். குரு பகவான் ஒன்பதாவது பார்வையாக உங்களுடைய ஏழாம் வீட்டை பார்க்கிறார். இதை விட வேற என்ன வேணும்? இதுல பரிபூர்ண குருபலன் அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைச்சிருச்சுங்க. இந்த பரிபூர்ண குருபலன் என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு மனசுல சந்தோஷமும் திருப்தியும் அதிகமாக ஏற்படுத்தும்.
முக்கியமாக குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய மூன்றாம் வீட்டை பார்க்கிறார். மூன்றாம் வீட்டில் கேது இருந்து அவர் ஏதாவது ஒரு சின்ன மன வருத்தத்தையோ குடைச்சலையோ ஏற்படுத்திட்டு இருந்தா குரு பார்வை போய் கேது மேலே படுது பாருங்க, அப்பையிலேருந்தே பிரச்சனை சால்வ் ஆகிடும். அந்த கேதுவின் வீரியம் குறைந்து விடும். குரு பார்வை கிடைக்கிறதுனால நீங்க முயற்சி செய்யக்கூடிய விஷயங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்க ஆரம்பிச்சிடும். எந்த ஒரு இடத்துலையும் பெரிய தடை தாமதம் அப்படிங்கிறது ஏற்படாது. ஒரு சில நேரம் உங்களை சுற்றி உள்ளவங்க யாரானு உங்களுடைய தடைகள் ஏற்படுத்துகிறாங்க, உங்களுடைய தொழிலுக்கோ உங்களுடைய இண்டிவிஜுவல் லைஃப்லேயோ தடை தாமதங்களை ஏற்படுத்துகிறாங்க. போட்டி பொறாமையில சுற்றினாலும் அதை தகர்த்தெறிந்து உங்களுக்கு வெற்றி வாகை சூட இந்த குரு பெயர்ச்சியில் குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக உறுதுணையாக இருக்கிறார் அப்படின்னு தைரியமா சொல்லலாம். ரெண்டாவது விஷயம், குரு பகவான் ஏழாவது பார்வையாக என்ன செய்யறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஐந்தாம் வீட்டை பார்க்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. குரு பகவான் பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கும்போது என்ன ஆகும்னா மழலை செல்வம், உங்களால் எந்த கட்டத்தில் போய் ஃபீல் பண்ணீங்களோ அந்த ஃபீலிங் லெவலை குறைச்சி விட்டுறாரு. திருமணத்திற்கான அஸ்திவாரம் என்ன தெரியுமா? குழந்தை தான். இந்த குழந்தை இருந்தால் தான் ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில் திருமணம் அப்படிங்கிறது ஸ்மூத்தாகவே போகும். அந்த குழந்தை பாக்கியத்தை கண்டிப்பாக ஏற்படுத்துவார். இது பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரமாக இருக்கட்டும், புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதமாக இருக்கட்டும், ஆயில நட்சத்திரமாக இருக்கட்டும், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஒன்றன் பின் ஒன்றாக நல்ல மாற்றங்கள், நல்ல முன்னேற்றங்கள், குழந்தை வளம் கண்டிப்பாக எல்லாமே கிடைக்குங்க. நீங்கள் எதுக்குமே கவலைப்பட வேணாம். இனிமே உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல விடிவு காலம் பிறந்து விட்டது. நல்ல விஷயம் நடக்க போகுது. மனசுக்கு நிறைவான திருப்தியான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்க போகிறதுன்னு ஒரு தைரியமாக இருக்கலாம். உங்களுக்கு இவ்வளோ நாளாக கலத்திரஸ்தானம் வீணா போச்சு, கலத்திரஸ்தானம் சுத்தம் செய்து பெற்று விட்டது. இனிமே நீங்கள் லவ் பண்ணலாம், கல்யாணம் பண்ணலாம், அரேஞ்ச்டு மேரேஜ் பண்ணலாம், எந்த மாதிரி விஷயத்துக்கும் போகலாம். ஏன் உங்களோட வாழ்க்கையில் பகல் கனவு அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது குரு பகவான் பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறார். பதினொன்றுங்கிறது லாபஸ்தானம். இந்த லாபஸ்தானத்தில் அவர் பயணிப்பதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பொருளாதார முன்னேற்றங்கள் ஏற்படும். வெளிநாடு வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகும். அட்லீஸ்ட் வெளிநாடு போய் ஒரு டூரான்னு சுற்றி வருவீங்க, அதுக்கான அமைப்பு உண்டு. அதுவும் அந்த டூரு அதிகமாக செலவு இல்லாமல் சிம்பிளாக போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும். முக்கியமாக உங்கள் லைஃப்பில் ஒரு சேஞ்ச் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படுங்க. அந்த சேஞ்ச் ரொம்ப பாசிட்டிவாகவும் ரொம்ப பெனிஃபிட்டாகவும் இருக்கும்னு சொல்லலாம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வாழ்வதற்கு எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ போராட்டங்கள் படுறீங்க, அது எல்லாமே இனிமேல் நீங்கள் பட தேவையில்லை. நிம்மதி அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு உண்டுங்க. அந்த நிம்மதி பரிபூர்ண நிம்மதியாக கண்டிப்பாக உண்டுங்க. லாஸ்ட்டாக முக்கியமான விஷயம், இதுதான் மெயின்.
இந்த ஒன்பதாம் வீட்டில் ராகு இருப்பதனால் உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் பணமழை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். வரவுக்கேற்ற பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். இந்த நேரத்தில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மா இருபத்தி நாலு மார்ச்லேருந்து நீங்கள் என்ன செய்யணும்னா ஒவ்வொரு நாளும் கவனமாக செயல்பட வேண்டும். எப்படின்னா, நம்மளுக்கு இன்னைக்கு தேவையான பத்து ரூபா வருது, நம்மளுக்கு சேவலுக்கு தேவையான ஐம்பது ரூபா வருதுன்னு சொல்லிட்டு ரொம்ப வ லைஃப்பில் செலவுகளை, சுப செலவுகளையோ விரைய செலவுகளையோ கட்டுப்படுத்தி சேமிப்பு செய்து பாருங்கள். இந்த ஓராண்டில் உங்களுடைய கடன் பிரச்சனையும், வர வேண்டிய பணமாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் கேட்க வேண்டிய பணமாக இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு தேடி வரும், நாடி வரும், நிம்மதியும் கிடைக்கும், சந்தோஷமும் உண்டுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கடகராசி சம்பந்தமான ஒவ்வொரு வீடியோவும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மேலும் கடகராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்கக்கூடிய சில முக்கிய மாற்றங்கள், திருப்பங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் வரப்போகுதுங்க. நன்றி, வணக்கம்.